வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே இப்பொழுது தேர்தல் பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த தேர்தல் நேரத்திலே ஒவ்வொருவரும் மாறி மாறி குற்றம் சாட்டுவதை வழக்கமாகிக் கொள்வார்கள். அதன் அடிப்படையிலே பெரமுன சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்ன, ஊழல் நடைபெற்றிருக்கிறது, இதுவரை நீங்கள் நிரூபிக்க முடிந்தால் நிரூபியுங்கள் என்கின்ற ஒரு அறிக்கையை பெரமுன வெளியிட்டிருக்கிறது. சாகர காரியவசம் பெரமுன சார்பாக இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அரசு ஊழலை பட்டியலிடுவதாக சொல்கிறது. அதே நேரத்திலே ரணில் மீது கை வைப்பதற்கு தற்போது இருக்கக்கூடிய அரசுக்கு துணிவில்லை என எதிரணி தெரிவிக்கிறது. இதே போல பல விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளில் முக்கிய செய்திகளாக பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினம் ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முன்னிலையாகி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்திருந்தார். அவரை ஒரு குறித்த தினத்துக்கு அழைத்திருந்தார்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இருந்து. அந்த தினத்துக்கு தன்னால் வர முடியாது எனவும் பிறிதொரு தினத்திலே தான் வருவேன் எனவும் அவர் முன்னதாக சொல்லி நேற்றைய தினம் அவர் சில சட்டத்தரணிகளோடு அங்கு சென்றிருந்தார். அங்கே பல விடயங்களை அவர் பதிவு செய்திருந்தார். ஊழல் குற்றவாளியாக சொல்லப்படுகின்ற சாமர சம்பத் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றம் அடிப்படையற்றது, அது அரசு சொல்லி அவர் செய்திருக்கக்கூடிய விடயம் என ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து சர்ச்சைக்குள்ளாகி அவர் விசாரணைக்கு உள்ளாக உட்படுத்தப்பட்டிருந்தார் நேற்றைய தினம். அவர் நேற்றைய தினமும் அந்த சந்திப்புகளை முடித்து, அதாவது ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முன்னிலையாகிய பின்னர் வந்து சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். பணத்தை வைப்பில் வைத்திருக்க வேண்டுமா அல்லது சேமிப்பு கணக்கில் வைத்திருக்க வேண்டுமா, இல்லை அதனை செலவு செய்ய வேண்டுமா என்கின்ற கேள்விகளையும் அவர் அதனை தொடர்ந்து எழுப்பியிருந்தார். மே மாத நடுப்பகுதியிலே செம்மணி அகழ்வு தொடர்பான விடயங்கள் இப்பொழுது வெளிக்கொணரப்படுகின்றன. அதாவது மே மாத நடுப்பகுதியிலே தற்காலிக கொட்டைகளை அமைத்து அகழ்வு பணிகளை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. இதனை உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக்கியிருக்கிறது. மே மாதம் நடுப்பகுதியில் செம்மணியிலே அகழ்வு கேள்விக்குறியோட அந்த செய்தி, தற்காலிக கொட்டைகள் அமைப்பு ஏனைய ஏற்பாடுகளும் நிறைவென சொல்லப்பட்டிருக்கிறது. அரியாலை செம்மணி புதைகுழியிலே மே மாதம் மத்திய பகுதியிலே அகழ்வு பணிகள் இடம்பெறலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கமைய முன்னேற்பாட்டு நடவடிக்கைகள் அனைத்தும் முழுமை அடைந்துள்ளது என்று தெரிய வருகிறது.
முன்பக்க செய்திகளிலே உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இதன் போது மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகி இருக்கிறது. அந்த தகவல் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. வர்த்தக நெருக்கடிக்குள்ளே இலங்கை சிக்கியிருப்பதாகவும் சீனா கை கொடுக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை இன்று கொந்தளிப்பான வர்த்தக உலகத்துக்குள்ளே முழுமையாக சிக்கியிருக்கிறது. இலங்கையின் உரிமைகள் மதிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதிலிருந்து மீள்வதற்கு சீனா இலங்கைக்கு உதவும் என்று சீன தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தாக அது பதிவாகி இருக்கிறது. கடன் மறுசீரமைப்பு நேரத்திலே சீனா என்ன செய்தது என்கின்ற விடயங்களை நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். யாழ்ப்பாணத்திலே மின்னல் தாக்கத்தால் பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வருகின்ற தொடர்ச்சியான இடிமின்னல் தாக்கத்தால் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தபால் வாக்களிப்பு இன்றுடன் நிறைவு என்கின்ற செய்தியானது கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. பதினாலு வயதான சிறுவன் ஐபிஎல்லிலே சதம் அடித்திருக்கிறார். அது குறித்த செய்தி விரிவாக அவருடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. ஐபிஎல் தொடரிலே நேற்று இடம்பெற்ற குஜராத் அணிக்கு எதிரான போரா அந்த ஆட்டத்திலே பதினான்கு வயது நிறைந்திருக்கக்கூடிய அந்த சிறுவன் ஐபிஎல்லில் சதம் அடித்திருக்கிறார். அதுவே இன்று விளையாட்டு செய்தியாகவும் குறிப்பாக முக்கிய செய்தியாகவும் முன்பக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தவறான முடிவெடுத்து பெண் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி. அதே நேரத்திலே சஜித்தை ஜனாதிபதியாக்குகின்ற வேலை திட்டங்கள் ஆரம்பம் என ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக முச்சந்தி முரளியும் இது குறித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த டெலிபோன்காரர் இப்படி பகல் கனவு காண்றதால தான் பதவிக்கு வராமலே இருக்கணும் கண்டியலோன அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் பதிவாகி இருக்கிறது. ரணிலில் கை வைக்கும் துணிவு அரசுக்கு இல்லை, பிரதான எதிர்க்கட்சி அறிவித்திருக்கிறது. வவுனியா இரட்டை கொலை சந்தேக நபர்களுக்கு பிணை வவுனியா மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை தொடர்பிலே நீண்ட நாட்களாக விளக்கமறியலில் வைத்திருந்த ஐந்து சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. மாணவர்கள் மீதான அடக்குமுறை விசாரித்து அறிக்கையிடுமாறு யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் தொடர்பிலே முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரித்து அறிக்கையிடுமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இது உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தியாகவும் அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது அரசின் நடவடிக்கைகளால் நாடு ஸ்தம்பித்துள்ளது, பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளால் இந்த நாடு ஸ்தம்பித்துள்ளது என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
முன்பக்க செய்திகளிலே கடந்த தினங்களாக பேசப்படுகின்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பான செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே வித்யானந்தா மாணவி உயிரியலிலே முதலிடம் பெற்றிருக்கிறார். கணித பிரிவிலே இந்து மாணவன் அகரன் சாதனை படைத்திருக்கிறார். மன்னார் சித்தி விநாயகர் பாடசாலை மாணவி கலை பிரிவிலே மாவட்ட ரீதியிலே முதலிடம் பெற்றிருக்கிறார். இந்த மூவர்களுடைய புகைப்படமும் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியிலே உப்புக்கு தட்டுப்பாடு என்கின்ற செய்தியானது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. வடக்கு மாகாண விவசாய போதனாசிரியர்கள் நாளை சுயின விடுமுறை போராட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பக்க சார்பாக போலீசார் நயினாதீவு போலீசார் என்று நயினாதீவு மக்கள் போராட்டத்திலே களமிறங்கி இந்த விடயத்தை வெளிக்கொணர்ந்திருக்கிறார்கள். ஊர்காவல்துறை போலீசார் பக்க சார்பாக நடந்து கொள்கிறார்கள் என தெரிவித்து நயினாதீவு இறங்குதுறையிலே நயினாதீவை சேர்ந்த பொதுமக்கள் நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவு, இனி கால அவகாசம் வழங்கப்படாது தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எரி காயங்களுக்கு உள்ளான இளம் குடும்ப பெண் மரணம், இணுவிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இணுவிலே எரி காயங்களுக்கு உள்ளான இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதே பகுதியைச் சேர்ந்த நிவேதனன் விஜிதா வயது முப்பது என்கின்ற குடும்ப பெண்ணை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முதுகெலும்பு இருந்தால் தேர்தல் சட்டத்தை மீறிய பிரதமர் மீது விசாரணை நடத்துக, திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தாக இது பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் மத்திய கல்லூரியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய வாக்கெண்ணும் பணியின் போது ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்ப நிலைகள் தொடர்பாகவும் தேர்தல் ஆணைக்குழு முதுகெலும்பு இருந்தால் விசாரிக்க வேண்டும் என்பது பலருடைய கோரிக்கையாகவும் பலருடைய வேண்டுகோளாகவும் நீண்ட காலமாக இருந்து வருகின்ற விடயம். இன்னமும் அந்த பிரச்சனையும் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. எனவே திரு சுமந்திரன் அவர்கள் சொல்கின்ற இந்த விடயத்தோடு சேர்த்து அந்த விடயத்தையும் விசாரிக்க வேண்டும் என்பதே பலருடைய அவாவாகவும் இருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு அனுர அரசும் நீதியை தராது, எதிர்பார்ப்பு நிச்சயம் ஏமாற்றத்தையே தரும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜபக்சக்களை விட படு மோசமானவர்கள் தான் என்பிபி கட்சியினர். எமது போராட்டத்தை அடியோடு அழிப்பதே அவர்களுடைய நோக்கம். அனுர அரசு மீது கடும் சீற்றத்திலே உறவுகளை இழந்த பெற்றோர் இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த கருத்துக்களில் இருக்கக்கூடிய உண்மை தன்மைகள் விரைவிலே புலப்படும். சட்டத்தை மீறும் என்பிபியை தட்டி கேட்க முதுகே முதுகெலும்பே இல்லாத தேர்தல் ஆணைக்குழு என்று திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தை தினக்குரல் பத்திரிகையும் முன்பக்கத்தில் தந்திருக்கிறது. தபால் வாக்களிப்புக்கு இன்றைய இறுதி நாள், இனி கால அவகாசம் இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவராம் ரஜிவர்மன் நினைவேந்தலிலே ஊடக படுகொலைக்கு நீதி கோரி யாழிலே போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோருடைய நினைவேந்தல் நிகழ்வு ஊடக அமையத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வும் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. தீயில் எரிந்த இளம் குடும்ப பெண் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. வட்டுக்கோட்டை சிறுமி விவகாரம் நாற்பத்தைந்து ஐம்பத்தி ரெண்டு வயதானவர்கள் கைது, மறியலில் வைக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த வயதுகளை பார்க்கலாம். இந்த வயதுகள் எவ்வாறான வயதுகள்? சிறுமி என சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வயது நாற்பத்தைந்து மற்றும் ஐம்பத்தி ரெண்டு என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே சிறுமி என்று சொல்லப்படக்கூடியவர்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள், நாற்பத்தைந்து ஐம்பத்தி ரெண்டு என்ப என வயது குறிப்பிடக்கூடியவர்கள் பெற்றோர்கள். எனவே இந்த பெற்றோர்கள் இந்த குழந்தைகளோடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த பிரச்சனையாகவே இதனை பார்க்க வேண்டி, அதனை கருத்தில் கொண்டு இந்த தண்டனைகளும் கொடுக்க வேண்டியிருக்கிறது. குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்திலே நீதி அவர்கள் நீதி அவர்கள் பக்கம் நீதி இருக்கிறது அல்லது அவர்கள் நியாயவாதிகள் என்றால் நிச்சயம் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஆனால் குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்திலே மிக கடுமையான சட்டங்கள் இவ்வாறானவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இளைஞர் அடித்து கொலை, ஐந்து பேருக்கு மரண தண்டனை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டக்குழியிலே இளைஞர் ஒருவரை அடித்து கொலை செய்த சம்பவம் தொடர்பிலே ஐவருக்கு பதிமூன்று வருடங்களின் பின்னர் நேற்று திங்கட்கிழமை மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் எது குற்றம்? நிதியை செலவிடுவதா அல்லது வங்கியில் வைத்திருப்பதா? ஆணைக்குழு முன் ரணில் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக விரிவான நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து இப்பொழுது மறியலிலே இருக்கக்கூடிய சாமர சம்பத் இவர் ஆளுநராக இருந்தபோது மூன்று வங்கிகளிலே சிறுவர்களுக்கு புத்தக பைகளை கொள்வனவு செய்வதற்கு நிதியை வழங்குமாறு கோரியிருந்தார். அதாவது அன்பளிப்பாக நிதியை வழங்குமாறு கோரியிருந்தார். அந்த நேரத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு வங்கிகள் அதற்கு வழங்கி வழங்கியிருந்தார்கள் தங்களுடைய அன்பளிப்புகளை. அந்த வழங்கப்பட்ட நிதியிலே ஊழல் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு குற்றம் இருக்கிறது. அதே நேரத்திலே அவர்கள் மீது, அதாவது நிதியை விடுவிக்காத வங்கி மீது இருந்த கோபத்திலே இருந்திருக்கக்கூடிய நிலையான வைப்பை உடைத்து அவர் அங்கிருந்து அந்த வங்கியிலிருந்து அதனை வெளியில் எடுத்திருக்கிறார். இதனால் கிட்டத்தட்ட நூற்று எழுபதுக்கு அதிகமான லட்சங்கள் நஷ்டம் அடைந்திருக்கிறது. அந்த வங்கியிலே வைப்பிட்ட பணம் மீளப்பெறுகின்ற போது அரசுக்கு என்று சொல்லப்படுகிறது. எனவே வைப்பிலிடக்கூடிய அந்த நிதியை வைப்பிலிட முடியாதெனவும் அது செலவழிக்கப்பட வேண்டிய நிதி அல்லது மீளளிக்கப்பட வேண்டிய நிதி எனவும் சட்டம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக ஒரு சரியான அறிக்கை ஒன்று வெளிக்கொணரப்பட்டு மக்களுக்கு இதனுடைய புரிதல் வழங்குவது சிறந்ததாக அமையும். ரணில் விக்ரமசிங்க அவ்வாறு சொல்லியிருக்கிறார். அந்த நிதியை சேமிப்பில் போட்டு வைத்திருக்க முடியாது, அதனை வெளிக்கொணர்ந்து ஒன்றில் அதனை செலவு செய்ய வேண்டும், இல்லையில் அரசுக்கு திருப்ப கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயமே சொல்லப்பட்டது. அதற்கு அமையவே சாமர சம்பத் செயற்பட்டிருந்தார் என ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்கிறார். இப்பொழுது எதிரணியிலிருந்து அரசை விமர்சிக்கக்கூடியவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார். சாமர சம்பத் தற்போது அரசிலிருந்து இப்பொழுது சிறைக்கு சென்றிருக்கிறார். இந்த விடயங்கள் என்னத்தை வெளிப்படுத்துகிறது என்கின்றதை நாம் ஒவ்வொருவருமே முடிவெடுக்க வேண்டும். ரஷ்ய தூதரகத்திலே வெடிகுண்டு மிரட்டல் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கஞ்சா மற்றும் வாள்களுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைதாகி இருக்கிறார்கள். இந்த விடயம் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தையிட்டி விகாரை சூழலிலே காணிகளை விடுவிக்க முடிவு, உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னர் சாத்தியம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. படுகொலையான ஊடகர்களுக்கு நீதி கேட்டு யாழிலே ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. புதிய பாப்பரசர் தெரிவுக்கான மாநாடு ஏழாம் தேதி ஆரம்பமாகும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சீனாவின் வர்த்தக அமைச்சர் ஜூனிலே இலங்கை வருகிறார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அனுர அரசாங்கத்தின் மீது விரக்தியிலே பொதுமக்கள், ஐக்கிய மக்கள் சக்தி இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. நாட்டில் நடந்த ஊழல் என்ன, அரசு வெளிப்படுத்த வேண்டும், பொதுஜன பெரமுன கோரிக்கை என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இந்த கேள்விகளை பார்க்கின்ற போது எங்களுக்கு ஞாபகம் வரக்கூடியது, சந்தைகளிலே பொருட்களை விற்பனை செய்வதற்காக கொண்டு செல்கின்ற போது அங்கே நிறுத்துக் கொள்வார்கள். பொருட்களை நிறுக்கின்ற போது பல தடவைகள் நிற்கின்ற போது ஒரு தடவை நிறுத்ததை அவர்கள் அங்கே கூட்டலிலே சேர்த்து கொள்ள மாட்டார்கள். திருப்பி கேள்வி கேட்கின்ற போது நான் என்ன பொய் சொல்கிறேனா என அந்த பொய் சொன்னவர் மீண்டும் கேள்வி கேட்பார். அதே போலதான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. நாட்டிலே நடந்த ஊழல் என்ன என்கிற கேள்வியார் கேட்டிருக்கிறார். அப்போது நீதிமன்றம் ஊழல் குற்றவாளிகள், பொருளாதார குற்றவாளிகள் என தீர்ப்பிட்டது என்ன என்கின்ற விடயம் இங்கே இருக்கிறது. அதீத வெப்பம், முதியவர் மரணம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு புறம் அதீத வெப்பம், ஒரு புறம் ம-, மழை, மின்னல் தாக்கம் என நாடு இப்பொழுது பல இயற்கை அனர்த்தங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மத்தளை விமான நிலையம் விற்பனை செய்யப்படலாம் கூறுகிறார் உதயங்க வீரதுங்க என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவரும் ஒரு புறம் இருந்து கொண்டு அவ்வப்போது சில கருத்துக்களை முன்வைப்பார். இவர் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு மிக நெருக்கமானவர். ரஷ்ய முன்னாள் ரஷ்ய தூதராகவும் இருந்திருக்கிறார். பல விடயங்கள் இவருக்கு தெரியும். யாழிலே மின்னல் அனர்த்தம், இதன் காரணமாக பத்தொன்பது பேர் பாதிப்பு நாங்கள் பார்த்த செய்தி. நமது போராட்டத்தை முடக்க அனுரவின் அரசு தீவிர முயற்சி, காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனக்கு நீதி கிடைக்குமா என்பது தெரியவில்லை, ரணில் விக்ரமசிங்க ஆதங்கம் வெளியிட்டிருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாகவும் முன்பக்க செய்திகளாகவும் அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன் விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஃபர்ஸ்ட் என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.